அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகம் வெட்கப்படவில்லை. சங்கீதம் 34ஆம் சங்கீதம் 5 வாசிக்கும் பொழுது பிரகாசிக்கக்கூடிய முகத்தை குறித்து பதிவு செய்யப்படுகிறது. அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள், அவரை தேவனை நோக்கி பார்த்தார்கள், பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகம் வெட்கப்படவில்லை. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய முகம் வெட்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். நாம் ஒரு காரியத்திலும் வெட்கப்பட்டு போகக்கூடாது என்று நாம் விரும்புகிறோம். ஆனாலும் சூழ்நிலையை பார்க்கும்போது சில காரியத்திலே வெட்கம் அடைகிறோம், சில காரியத்திலே தோற்று விடுகிறோம். இந்த ஆண்டு பார்க்கும் பொழுது அநேக காரியத்திலே ஜெயம் பெற்றுக்கொண்டோம், ஒரு சில காரியத்திலே வெட்கமடைந்தோம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் வெட்கப்படாமல் முன்னேறி செல்ல தான் தேவன் விரும்புகிறார். எனவே இந்த நாள்ல கடைசி ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கிறோம், ஆண்டு இறுதியில வந்திருக்கிறோம். சில காரியத்தில் வெட்கம் அடைந்தோம், சில காரியத்தில் மேன்மை அடைந்தோம். ஆனால் நாம் தொடர்ந்து அவரை பார்க்கும் பொழுது நிச்சயமாக பிரகாசிக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வருவீர்கள். இந்த நாள்ல நாம் அந்த வெட்கப்பட்டோம் என்கிற சிந்தித்துக் கொண்டே இருக்காதபடிக்கு இனி வெட்கம் அடைய மாட்டோம், இனி நம்முடைய முகம் வெட்கப்பட்டு போவதில்லை, இனி நாம் ஆள பிறந்தவர்கள், இனி நமக்குள்ளே ஒரு வெற்றி உண்டு என்று நாம் விசுவாசமாய் முன்னேறி சொல்ல தேவன் விரும்புகிறார். எனவே அதில் 34:4 வாசிக்கும் பொழுது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். தாவீது பதிவு செய்கிறார், என்னுடைய பயத்துக்கு நீங்களாக்கி கொண்ட இறைவன் என்னுடைய எல்லா பயத்துக்கும், ஒரு சில பயம் மட்டுமல்ல, எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி விடுவித்தார். அதற்கு தாவீது செய்த காரியம், கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். செவி கொடுக்கக்கூடிய கர்த்தர், செவி கொடுக்கக்கூடிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, செவி கொடுக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவர். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். இந்த ஆண்டு நாம் கர்த்தரை தேடினோம், நமக்கு அவர் செவி கொடுத்தார். வரக்கூடிய ஆண்டிலும் நமக்கு அவர் செவி கொடுக்க அவர் போதுமானவாய் இருக்கிறார். எனவே இந்த நாளில் கர்த்தரை தேடினவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவிடாது. கர்த்தரை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆனால் குறைவாக சில நன்மைகள் இருக்கிறது பிரியமானவர்களே. சில காரியத்தில் நீங்கள் குறைவுபட்டிருக்கிறீங்க, சில காரியத்தில் நானும் குறைவுபட்டிருக்கிறேன். அப்ப அந்த குறைவு நிவர்த்தி ஆவதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் நாம் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய முகம் பிரகாசிக்க ஆரம்பிக்கிறது. பிரகாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது இருளின் ஆதிக்கம் அந்த இடத்துல செயல்படுவதில்லை. இருளின் ஆதிக்கங்கள் அந்த இடத்துல ஆளுகை ரூல் பண்ணுவதில்லை. எனவே தாவீது சொல்லும் பொழுது, இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது தாவீதுடைய காரியம், தாவீது அபிமெலேக்குங்கிற ஒரு ராஜாவிட்ட மாட்டிக்கிட்டார். அங்க வேஷம் மாறி தன்னை பைத்தியக்காரனை போல காண்பிக்கிறத பார்க்கிறோம்.
கோலியாத்தை எதிர்த்து நின்ற தாவீது, ஒரு விசை கோலியாத்தை எதிர்த்து நின்ற தாவீது, ஒரு விசை சிங்கத்தை காலி செய்த தாவீது, ஒரு விசை கரடியை காலி செய்த தாவீது, அதே தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக, பெலிஸ்திய ராஜாவுக்கு முன்பாக வேஷம் மாறி தன்னை ஒரு பைத்தியக்காரனை போல தாடியில எச்சி, அந்த எச்சியை வடிச்சிட்டு தாவீது ஒரு மோசமான நிலைமைக்கு அந்த இடத்துல காண்பித்து தப்பித்து வந்ததை பார்க்கிறோம் பிரியமானவர்களே. எனவே இந்த நாளில் கோலியாத்துக்கு முன்பாக நின்ற தாவீது உங்களுக்கு எனக்கு தெரியும். ஆனால் அபிமெலேக்கு முன்பாக வேஷம் மாறின தாவீதை யாரும் சிந்திப்பதில்லை. அதை யாரும், அந்த உலகம் அதை கண்டுகொள்வதில்லை, இதை பெரிதாக பேசுவதில்லை. இந்த நாளில் உங்கள் வெற்றியை அநேகர் கொண்டாடி கொண்டிருக்கலாம். ஆனால் தோல்விகளை அது நமக்குள்ளதான் சுமந்து கொண்டிருக்கிறோம். அந்த பிரச்சனை, பற்றாக்குறை காரியங்கள், வேதனையான அனுபவங்களை அதை நாம் தான் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்ப தாவீது சொல்லும்போது இந்த வேதனையான அனுபவத்திலும் அபிமெலேக்குக்கு முன்பாக அந்த மனிதனுக்கு முன்பாக தாவீது சிறுமைப்படுத்தப்பட்டார், சிறுமையாக இருந்தார். ஆனாலும் தேவன் தாவீதை, இவர் இந்த இடத்துல வாசிக்கக்கூடிய காரியம் தாவீது ராஜாவாவதற்கு முன்பாக நடந்த சம்பவம். அப்ப அதுல பார்க்கும் பொழுது பல ஏமாற்றம் தாவீதுக்கு இருந்தது. ஆனால் தேவன் தாவீதோடு இருந்தார். பிரியமானவர்களே, இந்த நாள்ல உங்க முகம் நிச்சயமாய் பிரகாசிக்கும். நீங்கள் நிச்சயமாய் அவரை தேடும் பொழுது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்க முகம் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரை தேடின யாவரும் நிச்சயமாக அவரை காண்பார்கள். அவர் முகம் வெட்கப்பட்டு போவதில்லை. எனவே தாவீது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். நிச்சயமாக உங்களுடைய கடன்கிற பற்றாக்குறையிலிருந்து, ஆமா பற்றாக்குறை, ஆமா பட்ஜெட்டை துண்டு விழுந்துருது. அந்த துண்டு விழுங்கும் போது அது பெரிய கடனாக மாறுகிறது. இந்த ஆண்டு நீங்கள் அற்புதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். ஆமா, குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் தருவார், நிச்சயம் ஆசீர்வதிப்பார். திருமண காரியங்களை கூட இருப்பா. இதுவரை நன்மை செய்தாரே, ஆமா, தொழில் காரியங்களை கூட இருப்பா. ஆமா, தொழில் காரியங்களை கூட இருப்பா. இன்றைக்கும் அவர் அற்புதங்களை செய்ய அவர் ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். எனவே இந்த நாளில் 2025 தொடங்கும் பொழுது இப்பொழுது வரை நம்மோடு கூட இருந்தவர் புதிய ஆண்டில் நம்மோடு இருப்பார். எனவே தைரியமாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஒரு நாளும் கைவிடுவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்படுவதில்லை. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று யோவேல் வாசிக்கிறோம். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரை தேடுகிறவன் தான் வெட்கப்பட்டு போக மாட்டான். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. இளைஞர்கள் இளைப்படைவார்கள். இளைஞர் கூட பலசாலிகள், அவங்க கூட கீழே விழுந்துருவாங்க. ஆனா கர்த்தரை தேடுகிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. எத்தனை ஆண்டுகள் காத்திருப்போம் அது தெரியல. எத்தனை ஆண்டுகள் என் வளர்ச்சிக்காய் காத்திருக்க வேண்டும் தெரியல பிரதர், தெரியல சிஸ்டர். எத்தனை ஆண்டுகள் என்னுடைய உயர்வுக்காய் நான் காத்திருக்க வேண்டும் இல்ல. கடவுளுடைய ஒரு டைம் அது ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த கடவுளுடைய காலங்கள் கர்த்தர் அதன் காலத்துல நேர்த்தியாய் செய்து கொண்டிருக்கிறார். நேர்த்தியாய் செய்யக்கூடியவர். எனவே உங்க வாழ்க்கையை ஒரு நேர்த்தியாய் செய்வார் பிரதர். உங்க வாழ்க்கையை நேர்த்தியாய் செய்வார் சிஸ்டர். ஆமென் சொல்லுவோமா? ஆமென். அப்ப நேர்த்தியாய் நான் காரியங்கள் நிச்சயமாகவே நடக்கும்.
சோர்ந்து போக வேண்டாம். அப்ப நாம் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுக்க வேண்டாம். ஆமா, மோசேயால் வழிநடத்தப்பட்ட ஜனங்கள் வனாந்தரத்திலே முறுமுறுத்தார்கள். முறுமுறுத்து முறுமுறுத்து தேவனை மட்டுப்படுத்தி, அபிஷேகத்தை மட்டுப்படுத்தி, அற்புதங்களை மட்டுப்படுத்தி, அதில் மட்டுப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். கடைசி அவருக்கு மரணம் உண்டானது. பிரியமாவுல, நம்ம தேவனுக்கு முன்பாய் முறுமுறுக்க வேண்டாம். மனிதர்களுக்கு முன்பாய் தேவனை பற்றி முறுமுறுக்க வேண்டாம். உங்களை முறுமுறுக்க தூண்டக்கூடிய மனிதர்களை விட்டு வெளியே வாருங்கள். அது மாத்திரமல்ல, உங்களை யாரெல்லாம் முறுமுறுக்க தூண்டுகிறார்களோ, தெய்வத்தை முறுமுறுக்க வேண்டும் என்று தூண்டுகிறார்களோ, அற்புதம் நடக்கவில்லை என்று சொல்லி உங்களுடைய அவிசுவாசத்தை இன்னும் அதிகமாய் டெவலப் பண்ணுகிறார்களோ, அதை விட்டு இந்த ஆண்டு வெளியே வாருங்கள் அன்பு சகோதரிய, வெளியே வாருங்கள் அன்பு சகோதரனா. இப்ப சொல்லும் பொழுது அப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு கோலியாத்தை அடித்து அடித்து வீழ்த்தின தாவீது தெரியும். ஆனா இந்த இடத்துல பார்க்கும் பொழுது அபிமெலேக்கு முன்பாக ஒரு பரிதாபமான தாவீது நமக்கு தெரியாது. இப்ப அந்த வசனத்தை சொல்லும் பொழுதுதான் கர்த்தரை அந்த சிச்சுவேஷன்லையும் அந்த சூழ்நிலையிலையும் கர்த்தரை தேடினேன், கர்த்தர் எனக்கு செவி கொடுத்தார். செவி கொடுத்தது மாத்திரமல்ல, இப்பொழுது அவரை நோக்கி பார்க்கிறேன். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அவர் முகம் வெட்கப்படவில்லை. வெட்கப்படவில்லை பிரதர், வெட்கப்படவில்லை. நீங்க வெட்கப்பட மாட்டீங்க. பிசினஸ்ல வெட்கப்பட மாட்டீங்க. வெட்கம் வர்ற மாதிரி தெரியுது. இல்லை இல்லை, வெட்கப்பட மாட்டேன். யோசேப்பு ஒரு சொப்பனத்தை காண்கிறார். ஆமா, யோசேப்பு ஒரு சொப்பனம், 11 நட்சத்திரம், ஒரு சூரியன், ஒரு சந்திரன் தன்னை வணங்குவது போல பார்க்கிறார். அது யாரை குறிக்குதுன்னு அப்பா அம்மாவை குறிக்குது. அது யாரை குறிக்குது? கூட உடன் பிறந்த பிரதர்ஸை குறிக்குது. அப்ப 100 அரிக்கட்டு தன்னை சுற்றி வணங்குவதை போல பார்க்கிறார். இப்படி பல கனவு மூலமாய் தேவன் உயர்த்துவதை குறித்து பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் யோசேப்பை குறித்து பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் வெக்கம், படுகொலி, சிறைச்சாலை, போக்சோ சிறந்த கைது, ஆமா, கற்பழிப்பு குற்றச்சாட்டு, இப்படி யோசேப்பு வாழ்க்கையில அவமானங்கள் அவமானங்கள் வந்து கொண்டே இருந்தது. வெக்கப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலை வந்து கொண்டே இருந்தது. ஆனால் தேவன் ஒரு நாள் யோசேப்பை ஆசீர்வதித்து உயர்த்தும் பொழுது யாரெல்லாம் குற்றச்சாட்டினார்களோ கண்டிப்பா போத்திப்பார் மனைவியுடைய முகம் வெக்கப்பட்டிருக்கும். கண்டிப்பா போத்திப்பாருடைய மனைவி முகம் வெக்கப்பட்டிருக்கும். சகோதரர்கள் அவருக்கு முன்பை அஞ்சினார், பயந்தாங்க. ஆமா, யாக்கோபுடைய பிள்ளைகள், யாக்கோபுடைய பிள்ளை தான் யோசேப்பு. இப்ப கூட உடன் பிறந்தோர் துரோகம் பண்ணினார்கள், அவனை கொலை செய்ய வேண்டும் என்று எண்ணினார்கள். இப்பொழுது அதே, ஆமா, அப்ப யாக்கோபுடைய காலம் முடிந்த பின்பு மறுபடியுமாய், ஆமா, யோசேப்பு பழி வாங்கி விடுவான் என்று பயந்தார்கள். ஆனால் யோசேப்பு அப்படி செய்யல. அப்ப யோசேப்புடைய முகம் வெக்கப்பட வேண்டும் என்று அநேகர் விரும்பினார்கள், சாத்தானும் விரும்பினான். ஆனால் தேவன் யோசேப்புடைய முகத்தை ஃபைனல்ல வெக்கப்பட விடல. இப்ப சூழ்நிலை வேற மாதிரி இருக்கா? உங்களுடைய காரியங்கள் வேற மாதிரி இருக்குதா? பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களை நிச்சயம் உங்களை நடத்தி வெளியே கொண்டு வருவார். இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அதில் வாசிக்கும் பொழுது சங்கீதம் 18ஆம் சங்கீதம் 28, 18, 28 சொல்லும்பொழுது, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாய் கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். அப்ப விளக்கை ஏற்றி விட்டார் பிரதர். ஆமா, விளக்கை ஏத்திட்டார். 2025 விளக்கை ஏத்திட்டார்.
விளக்கை ஏத்திட்டாரு. இப்ப 2026 விளக்கு வல்லமையாக எரிய வேண்டிய காலம் வந்து விட்டது. சூப்பர்ல, வா, அற்புதமான செய்தி. அப்ப விளக்கை ஏற்றி வைத்த இறைவன் இப்ப பார்க்கும்போது 2026 இன்னும் அந்த விளக்கு பிரகாசமா எரிய தொடங்குகிறது. தீபம் எரிகிறது. ஆமா, சோதி தெரிய ஆரம்பிக்கிறது. அப்ப என் தேவனாய் கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். ஆமா, விளக்கு எரிய எரிய வெளிச்சம் உண்டாக உண்டாக இருள் விலகி கொண்டே போகிறது. அவரை தேட தேட, அவருடைய முகத்தை பார்க்க பார்க்க நம்முடைய முகத்தில் ஒரு பிரகாசம் உண்டாகிறது. தேவனை நான் சந்திக்க, அவர் என்னை சந்திக்க, நான் அவரை தொட, அவர் என்னை தொட, நான் அவரோடு உறவாட, அவர் என்னோடு உறவாட. இப்பொழுது நடக்கக்கூடிய காரியம் என்னவென்றால், என் முகம் வெட்கப்படவில்லை, உங்கள் முகம் வெட்கப்படவில்லை. மாறாக ஒரு அற்புதம் நடக்கிறது. என்ன நடக்கிறதுன்னா, பிரகாசம் அடைகிறது. வாழ்க்கையில் ஒரு பிரகாசம், ஆசீர்வாதம் என்கிற பிரகாசம், மகிமைங்கிற பிரகாசம், சந்ததி பெருக்கம் என்கிற பிரகாசம். ஆமா, சூழ்நிலை மாறிவிட்டது, அதுல ஒரு ஆசீர்வாதம் பெருக்கம். அப்ப பார்க்கும்போது தேவரீர் என் விளக்கை ஏற்றுவே, தாவீது என் விளக்கை ஏற்றிடுவேன். ஆமா, நம்ம நினைக்கிறோம், என் விளக்கை எப்படியா ஏத்திருங்க பிரதர், ஒரு வாய்ப்பை கொடுங்க, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, ஏதோ ஒரு காரியத்தை செய்யுங்கன்னு சொல்லி மனிதரை தேடிக்கொண்டிருக்கோம். இல்லை இல்லை, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு உதவி வரும். எனக்கு ஒத்தாசை வரும் பருவதற்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். ஆமா, அப்ப உங்களுக்கு ஒத்தாசை எங்க இருந்து வரணும்? ஆண்டவர்கிட்ட இருந்தா வரணும். உங்களுக்கு அதிசயம் எங்க இருந்து வரணும்? அப்பாட்ட இருந்தா வரணும். ஆமா, மனுஷன் மூலமா சப்ளை பண்றாரு, அதுல மாற்று கருத்து இல்லை. மனுஷன் மூலமா தான் எல்லாத்தையும் பண்றாரு. ஆனால் அற்புதங்கள் எங்க இருந்துன்னா அவர். ஆமா, அவர் யாரை ஏவுகிறாரோ, எந்த காரியத்தை ஏவுகிறாரோ. ஆமா, எலியாவுக்கு அப்பம் இறைச்சியும் கொடுக்கும்படி காகத்தை ஏவினார். காகங்கள் கூட்டம் கூட்டமாக வந்ததை பார்க்கிறோம். சாரிபாத் விதவையின் உள்ளத்தை ஏவுகிறார். அதுக்கப்புறம் சோர்ந்து போகும்போது தேவ தூதர் மூலமாய் உணவு கொடுத்ததை பார்க்கிறோம். அப்ப யாரை ஏவுகிறாரோ அவர்கள் கொடுப்பார்கள். அப்ப தேவனாய் கர்த்தர் அதுக்கு பின்னணியில் இருந்து கொண்டு அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது நீங்களும் நானும் என்னை விளக்கை ஏற்றுங்க, சகோதரியை விளக்கை ஏற்றுங்க, என்னுடைய உடன்பிறப்பை விளக்கை ஏற்றுங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இல்லை இல்லை, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர் என்று ஒரு ஆணித்தரமான ஒரு நம்பிக்கை இருந்தது தாவீதுக்குள்ள. அந்த நம்பிக்கைக்கு இந்த நாளில் உங்களுக்குள்ளே வருவதாக, அந்த வல்லமை உங்களுக்குள்ளே வருவதாக. எனவே உங்களுடைய வாழ்க்கைங்கிற விளக்கை, ஆசீர்வாதங்கிற விளக்கை, நன்மைங்கிற விளக்கை, அற்புதம்ங்கிற விளக்கை தேவன் ஏற்றுவார். ஏற்றும் பொழுது அந்த இருள் கடந்து போகிறது, வெளிச்சம் உண்டாகிறது. இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அதில் வாசிக்கும் பொழுது சங்கீதம் 25ஆம் சங்கீதம் 3வது வசனம். சங்கீதத்தை 25ஆம் சங்கீதம் 3வது வசனம். சங்கீதத்தை அதிகாரம்னு பேசிடக்கூடாது. ஆமா, அப்ப சங்கீதம் 25ஆம் சங்கீதம் 3ல சொல்லும் பொழுது, உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெட்கப்பட்டு போவார்களாக. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் காரணம் இல்லாமல் சபிக்கிறவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக தேவையில்லாமல் குற்றம் சாட்ட கொடுக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக.
ஆமா, உம்மை தேடுகிற, உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று தாவீதுடைய ஜெபம் அமைகிறது பிரியமானவர்களே. எனவே தாவீது அவரை தேடி தேடி அவருடைய முகம் பிரகாசிக்க ஆரம்பித்து விட்டது. அவரை தேடி தேடி, யெகோவாவை தேடி, பரிசுத்த ஆவியானவரை தேடி, குமாரனாய் கிறிஸ்துவை தேடி அவர் முகம் பிரகாசிக்க ஆரம்பித்த உடனே இப்ப பிரேயர் பாயிண்ட் அடுத்த லெவலுக்கு வருது. என்னன்னா, உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகக்கூடாது. 2025 ஒரு வேளை நீங்கள் தோற்று போயிருக்கலாம். 2025 ஒருவேளை ஆமா வெட்கப்படுற மாதிரி இருக்கலாம், பரவாயில்ல, இன்னும் நாள் இருக்கு. ஆமா, இன்று இந்த நொடியிலே அவர் அற்புதம் செய்ய முடியும் பிரியமானவர்களே. ஆமா, ஆமா, ஏகோவா ஈரே, அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளக்கூடிய இறைவன், ஏக இறைவன். ஆம், தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கும் அற்புதங்கள் செய்ய அவர் போதுமாக இருக்கிறார். எனவே 2026 நிச்சயம், ஆமா, எனக்குள்ள ஒரு வெளிப்பாடு கிடைக்கிறது, அது பெஸ்டா இருக்கும், பெஸ்டா இருக்கும் கர்த்தர் பேசிக்கொண்டே இருக்கிறார். எனவே 2026 நீங்கள் மேன்மை பெறுவீர்கள், யோர்தானை தாண்டுவீர்கள், எரிகோவை கடந்து கடந்து, ஆமா, கானானை சுதந்திரிப்பீர்கள். ஆமா, உங்களுக்கு முன்பாக செங்கல் ஒரு மேற்றே இல்லாம போகும். உங்களுக்கு முன்பாக உங்களை அச்சுறுத்தக்கூடிய பார்வோன் என்கிற படை அது ஒரு வல்லமை இழந்த படையாக மாறும். ஆமா, எகிப்து சாம்ராஜ்யம் பெரிய சாம்ராஜ்யமா இருந்தது. ஆனால் இஸ்ரவேல் தேவனுக்கு முன்பாக, இஸ்ரவேல் மக்களுக்கு முன்பாக அந்த காரியங்கள், ஆமா, முழு எகிப்தோட எக்கனாமிக்கே போயிடுச்சு. ஆமா, அப்படி தான் அற்புதத்தை செய்து கொண்டு அவரை வெளியே கொண்டு வந்தார். இந்த காலை வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனே, அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப செய்தி கொண்டு கேட்டுக்கொண்டு அருமையான ஜனமே, கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, இஸ்ரவேலின் தேவன் நம்மை நடத்த அவர் போதுமானவர் இருக்கிறார். அப்ப அவரை நோக்கி பாருங்கள். பிரச்சனை போராட்டங்கள் வரும் பொழுது, ஆமா, மனிதர்கிட்ட போய் நிற்காதீங்க, கர்த்தரை நோக்கி பாருங்க, கர்த்தரை பாருங்கள். அவரை தேடுகிறவர்கள் ஒன்றும், ஆமா, அவர் தேடுகிற யாரும் குறைபட்டு போவதில்லை. ஆமா, நன்மையால் திருப்தி ஆக்குவார், நிச்சயம் நடத்துவார். அப்ப உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகக்கூடாது. தாவீதுடைய எண்ணம், ஏக்கம், ஆமா, ஒரு நபர் கூட வெட்கப்பட்டு போகக்கூடாது. ஆமா, ஆண்டவருடைய காரியம் என்கிட்ட வந்த, ஆமா ஆமா, என்கிட்ட வந்த ஒரு நபரும் அற்புதம் பெற்றுக்கொள்ளாமல் போகக்கூடாதுன்னு அவர் கரெக்டா ஊழியம் பண்ணார். அந்த நாட்கள்ல எல்லாத்தையும் கரெக்டா பண்ணார். 5000 பேர், ஆமா, அப்ப வந்தாருங்கன்னா 5000 ஆண்கள், ஆமா, ஸ்திரீகள் கவுண்டிங் பண்ண முடியல, சிறு பிள்ளைகளை கவுண்டிங் பண்ண முடியல. அப்ப அவ்வளவு பேரும் வயிறார சாப்பிட்டாங்க. அப்ப ஆன்மீக உணவை கொடுத்த அதே தெய்வம் குமாரன் இயேசு. அப்ப சரீரப்பிரத்துக்கு ஒரு உணவு வேண்டுமே. 3 நாட்கள் தேவனுடைய செய்தியை கேட்டார்களே, 3 நாட்களுடைய வார்த்தையை கேட்டார்களே. இப்ப ஆன்மீகத்தில் ஒரு வளர்ச்சி உண்டாயிருச்சு. இன்னர் மேன் உள்ளான மனிதனுக்குள்ள ஒரு பெருக்கம் உண்டாயிருச்சு. அப்ப சரீரப்பிரமான மனிதன் சோர்ந்து போகக்கூடாது என்று அங்கேயும் ஒரு, ஆமா, உணவு சப்ளை நடக்குது பிரியமானவர்களே. இந்த காலை வேளையில, ஆமா, ஆவிக்குரிய மனிதனை வளர விடுவோம். உள்ளான மனிதனுக்குள்ள ஒரு வளர்ச்சியை நாம், ஆமா, எப்படியாவது ஒரு கட்டாயப்படுத்தி அந்த வளர்ச்சிக்குள்ள, ஆமா, உள்ளான மனிதனை திணிப்போம். ஆமா, அந்த உணவு கொடுப்போம். வேதத்தை வாசிப்பு, ஆமா, துதி, ஆராதனை, அபிஷேகம், வல்லமை, அந்நிய பாஷை, இதெல்லாம் உள்ளான மனிதனுக்குள்ளாக இன்னும் அதிகமாய் ஆழமாய் செய்ய, ஆழமாய் போகும் பொழுது, ஆழமாய் அவனுக்கு உணவு கொடுக்கும் பொழுது நிச்சயமாய் வெளிப்புறமான மனிதன் அற்புதங்களாக, ஆமா, அவன் சப்ஜெக்டே அற்புதமா மாறிடும், அவன் சப்ஜெக்டே மிராக்கலா மாறிடும். ஆமென். எனவே உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமா, வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். இந்த காலை வேளையில நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. தீர்க்கதரிசனமாய் பேசி கொண்டிருக்கிறேன். ஆமா, இந்த செய்தி தீர்க்கதரிசனமான செய்தி. நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. சூழ்நிலையை பார்த்து பார்த்து ஆமா ஒரு மாதிரி இருக்கு, இல்லை வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அதில் சொல்லும் பொழுது அற்புதமான ஒரு வாசை, 36ஆம் சங்கீதம், சங்கீதம் 36 ஆமா 9 வாசிக்கும் பொழுது, ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். ஜீவ ஊற்று யார்கிட்ட இருக்குன்னா கர்த்தர்ட்ட இருக்கு பிரதர். அப்ப உங்க வாழ்க்கையிலுடைய அந்த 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 திருப்பு முனை சூப்பர்ல, டேர்னிங் பாயிண்ட், டேபிள் டேன். அப்ப திருப்பு முனை அபிஷேகம், திருப்பி ஆசீர்வதிக்கக்கூடிய காரியம். ஆமா, இப்ப எந்த நிலைமையில இருக்கணும் அவருக்கு ஒரு மேட்ரே இல்லை. ஆமா, உன்னையும் என்னையும் ஆசீர்வதிப்பதற்கு எந்த நிலைமையில் நீ இருந்தால் உன்னை இப்படி தூக்கிட்டு வர முடியும், அப்படி ஒரு மேட்ரே இல்லை. அவர் எவனையும் எவளையும் ஆசீர்வதிக்க முடியும். ஐஸ்வர்யம் கனமும் அவரிடத்திலிருந்து வருகிறது, அவராலே உண்டாகிறது. எனவே ஐஸ்வர்யம் அவற்றிலிருந்து வருது, கனம் அவற்றிலிருந்து வருது, தீர்க்காயுசு அவற்றிலிருந்து வருது. எனவே வியாதியில் நீங்க மரிப்பதில்லை. ஆமா, வியாதியில மரிப்பதில்லை. நீங்க வெளியே வருவீங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. அப்ப ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது. எனவே ஆண்டவர் சொல்லும்போது யோவான் 7 நினைக்கிறேன். அப்ப பண்டிகையின் பாதி பண்டிகையில தேவன் ஆமா சத்தமா சொல்றார் என்னன்னா, ஒருவன் தாகமா இருந்தால் அவன் என்னத்தில் வந்து பானம் பண்ண கடவன். அப்ப ஜீவ தண்ணீரை அவனுக்கு தருவேன்னு சொன்னான். ஜீவ தண்ணீர், லிவிங் வாட்டர், லிவிங் வாட்டர், ஜீவ தண்ணீரை, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை இது குறிக்கிறது. ஆமா, உள்ளுக்குள்ள உள்ளான மனிதன் ஆசீர்வதிக்கப்படக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. ஒருவன் தாகமாக இருந்தார். அப்ப யூதர்கள் தாகமா இருந்தார்கள். ஆனால் அவங்க வந்து பார்க்கும்போது அந்த தாகத்தை இயேசுவிடத்துல வரல. ஆமா, இயேசுவிடத்துல வராமே தாகத்தை தணிக்கிறதுக்கு எங்கேயோ போயிட்டே இருந்தான். ஒருவன் தாகமாக இருந்தால் என்னத்தில் வந்து பானம் பண்ண கடவன். ஆமா, நான் அவனுக்கு ஜீவ தண்ணீரை கொடுப்பேன். இந்த நாள்ல ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்ளுங்க அன்பு சகோதரா. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் அன்பு சகோதரியே. ஆமா, அந்நிய பாஷை அடையாளங்களோடு தேவனோடு இணைக்கப்படுங்க அன்பு சகோதரியே. அப்ப ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது. ஆமா, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். அப்ப வெளிச்சம் அப்படின்னா ஆமா தேவன் தான். வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னான். அப்ப வெளிச்சம் உண்டாயிற்று. அப்ப அவருடைய வெளிச்சத்துல நான் வெளிச்சத்தை பார்க்கணும் பிரதர். அவருடைய ஆசீர்வாதத்துக்குள்ள நான் ஆசீர்வாதத்தை பார்க்கணும். அவருடைய நன்மைக்குள்ள நான் நன்மையா திருப்தி அடைய வேண்டும். அப்ப உன் வாயை நன்மையால் திருப்தி ஆக்குவார். அப்ப நன்மை, அவர் நன்மை, அவர் நன்மை தான் சூப்பர். ஆமா, மனுஷன் தரக்கூடிய நன்மையெல்லாம் தற்காலிகமானது, அவர் தரக்கூடியதான் ஆசீர்வாதம் முடியுது. அதுல வாசிக்கிற 36:8 சொல்லும் பொழுது, உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவருடைய தாகத்தை தீர்க்கிறேன். அப்ப சபைக்குள்ள ஆசீர்வாதம் இருக்கிறது, ஆலயத்துக்குள்ள சம்பூரணமான ஆசீர்வாதம் இருக்கிறது. புதிய ஏற்பாடு படி, நியூ டெஸ்டமெண்ட் படி, ஆமா நியூ டெஸ்டமெண்ட் படி நீங்களே அந்த ஆலயம். பவுல் சொல்ற, நீங்களே அந்த ஆலயம். ஆமா, நீங்க தான் அந்த கோயில். ஆமா, கோயிலை வெளியே தேடாத, கோயிலை உனக்குள்ள தேடு. ஆராதிக்கிறதுக்கு ஒரு சபை தேவை, அதுல மாற்று கருத்து இல்லை. எல்லாரும் கூடி தொழுது கொள்வதற்கு ஒரு இடம் தேவை, கோயில் தேவை. ஆனால் நீங்களே கோயிலாக, நீங்களே நடமாடும் தேவாலயமாக, நீங்களே அதை நீங்களே இருக்கத்தான் தேவன் விரும்புகிறார். எனவே நீங்கள் தான் திருச்சபை, தேவனுடைய திருச்சபை, நீங்கள் தான் தேவனுடைய ஆலயம். அப்ப சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, உமது ஆலயத்தின் சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள். அப்ப ஆலயம் ஆகிய நானே கோயில் ஆயிட்டேனா, நீங்களே திருச்சபை ஆயிட்டீங்கன்னா அப்ப நன்மை உங்களுக்குள்ள தான் வெளியே வரும் பிரதர். அப்ப வெளியே வருகிறது. உமது பேரின்ப நதியினால் அவருடைய தாகத்தை தீர்க்கிறீர். பேரின்ப நதியினால் தாகத்தை தீர்க்கக்கூடியது. அப்ப பேரின்ப நதி, பேரின்பம், பேரின்பம்னாவே இயேசு தான். ஆமா, பேரின்பம் தான் இயேசு. அப்ப சிற்றின்பம் என்பது தற்காலிகமானதை குறிக்குது. அப்ப அப்ப ஒரு தவறான காரியத்தை வந்து பேரின்பம் சொல்லியிருக்கலாம்ல. ஆமா, சாராயத்தை பேரின்பம் சொல்லியிருக்கலாம், மதுபானத்தை பேரின்பம் சொல்லியிருக்கலாம்ல. ஆமா, தவறாக செய்யக்கூடிய பெண்கள் ஆண்களையும் பேரின்பம் சொல்லியிருக்கலாம்ல. அப்ப அது பேரின்பம் சொல்லப்படலை, அது சிற்றின்பம் சொல்லப்படுது. அது சின்ன இன்பம், தற்காலிகமான இன்பம். பேரின்பம் என்பது இயேசுவை குறிக்கிறது. பேரின்பம் என்பது தேவன் தரக்கூடிய சமாதானத்தை குறிக்கிறது. பேரின்பம் என்பது தேவனோடு நடக்கக்கூடிய அந்த உன்னத அனுபவத்தை குறிக்கிறது. அவர்தான் பேரின்பமாக இருக்கிறார். எனவே பேரின்ப நதியினால் அவர் தாகத்தை தீர்க்கிறீ. ஆமா, உங்க தாகம் தீர்க்கப்படும். ஆமா, உங்க தாகம் தீர்க்கப்படும். ஆமா, உங்க தாகம் தீர்க்கப்படும். நிச்சயமாய் தாகம் தீர்க்கப்படும். ஆமே, ஆமா, இந்த தாகம் என்பது ஆவிக்குரிய தாகமா இருக்கலாம். ஆமா, ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்கிற தாகமாக இருக்கலாம். நிச்சயமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நிச்சயமாய் நீங்கள் நடமாடக்கூடிய இயேசுவாக, ஆமா, தேவனுடைய சாயலை பிரதிபலிப்பீர்கள். 2026 25 பிரதிபலிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. விளக்க பத்த வச்சுட்டாரு. ஆமா, அப்ப விளக்க பத்த வச்சுட்டார். 2026 அந்த விளக்கு பயங்கரமாக எரிய போகிறது. அந்த விளக்கில் ஆசீர்வதிக்கப்பட போகிறார்கள். மலையில் உள்ள பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. நீங்க மலையில் உள்ள பட்டணமாக இயேசு எனக்கு வெளிப்படுத்துகிறார். நீங்கள் மலையில் உள்ள பட்டணம் பிரதர், நீங்கள் மலையில் உள்ள பட்டணம் சகோதரியே. அப்ப மலையில் உள்ள பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. அப்ப கீழே இருந்த மேலே பார்க்கலாம். எதை? மவுண்டன் இருக்கக்கூடிய அந்த வீடுகளை பார்க்கலாம். அப்ப மலையில் மேல் கட்டப்பட்டிருக்கக்கூடிய பில்டிங்கை பார்க்கலாம். அப்ப மலையில் உள்ள பட்டணம், ஆமா, மலையில் உள்ள பட்டணம் அப்படின்னா, ஆமா, கண்மலை மேல் நீ கட்டப்பட்ட உறுதியான அஸ்திபாரமாய் இயேசுவின் மேல் கட்டப்பட்ட நீங்க அந்த கட்டடம் பிரதர். எனவே சோர்ந்து போகாதீங்க. கட்டடத்தை இடிக்கக்கூடிய வல்லமைக்கு இடம் கொடுக்காதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனவே நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். சங்கீதம் 34:5 அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், பிரகாசம் அடைந்தார்கள், அவர் முகம் வெட்கப்பட்டு போகவே இல்லை, வெட்கப்படவில்லை, பிரகாசம் அடைந்தார்கள். மேட்ரு என்னன்னா பிரகாசம் அடைந்தார்கள். மேட்ரு என்னன்னா பிளெஸ்ஸிங் தான் மேட்ரு. மேட்ரு என்னன்னா, ஆமா, ஸ்பிரிச்சுவலில் குரோத் தான் மேட்ரு. அப்போ அவர்களை அவரை நோக்கி பார்ப்போம். அந்த ஆண்டின் இறுதிக்குள்ளே வந்துட்டோம், கொஞ்சம் நோக்கி பார்ப்போம். ஆண்டின் இறுதிக்குள்ளே வந்துட்டோம், இன்னும் அதிகமாக உறவுக்குள்ளே வருவோம். ஆண்டின் இறுதிக்குள்ளே வந்துட்டோம், இன்னும் தேவனை தேடுவோம். தேடும்போது நிச்சயம் நம்மளை ஆசீர்வதிப்பார், நம்மளை அவர் கைவிட மாட்டார். ஆமாம், நம்முடைய முகம் வெட்கப்பட்டு போகாது, நாம் வெட்கப்படவே மாட்டோம். ஆமாம், கர்த்தர் உங்களை இந்த நாளில் ஆசீர்வதிக்க தொடங்குவாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.